ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். சென்னை பாரிமுனை தம்புச்செட்டி தெருவில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற கோயில் காளிகம்பாள், சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலில் நடந்த அர்ச்சகர் கார்த்தி முனியசாமி, அவருடைய சித்தப்பா காளிதாஸ் உள்ளிட்டவர்கள் செய்யக்கூடிய இந்த பாலியல் சம்பந்தப்பட்ட விடயங்களை ராவணால தொடர்ச்சியாக பதிவு பண்ணியிருக்கிறோம். ரெண்டாவது ஒன்று போட்டிருந்தோம். ரெண்டாவதாக போட்ட ஒரு பதிவில் அந்த கார்த்தி முனியசாமிங்கிற A1 குற்றவாளி பெண்களை ஏமாற்றி மோசடி செய்து ஏமாற்றி தொடர்ச்சியாக பாலியல் துன்புறுத்தல்களை செய்து கொண்டிருந்த அந்த குற்றவாளியாக சொல்லக்கூடிய அந்த நபர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து முன் ஜாமீன், அதை ஜாமீன் பெற்று விட்டார் அப்படின்ற ஒரு தகவல் வந்து கிடைச்சதை நம்ம போட்டிருப்போம். அது தவறான தகவல். முயற்சி நடந்திருக்குது, பெட்டிஷன் போட்டிருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்னா பிறகு நமக்கு கிடைச்ச அந்த தகவலை வச்சு அதை போட்டிருந்தோம். அதனால தான் அதை நம்ம நீக்கி இருந்தோம். நிறைய பேர் அது என்ன காரணம் ஏது என்னெல்லாம் பேசியிருந்தாங்க. அப்படி ஒரு இதுவும் இல்லை. நம்ம மேலே இருந்த அந்த தவறை வந்து ஒப்புக்கொண்டு அதை எடுத்திருக்கிறோம். அதுக்காக வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். என்ன நடந்ததுன்னா வந்து பிணைக்காக போட்டிருக்கிறான், ஜாமீனுக்காக போட்டிருக்கிறார் கார்த்தி முனியசாமி. அதுக்கு முன்பாக என்ன நடந்ததுனாக்கா, பாதிக்கப்பட்ட அந்த பெண் நந்தினி என்பவருடைய சார்பாக வழக்கறிஞர் ஒரு மனு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பிணை கேட்க வரும்போது தனக்கு தெரியாமல் வந்து பிணை தன்னை விசாரிக்காமல் கருத்து கேட்காமல் அதை கொடுக்கக்கூடாது அப்படின்றது வழக்கமாக எல்லாரும் செய்யக்கூடியது. அது வந்து போட்டிருக்கிறாங்க. அதனால் அது வந்து நின்று இருக்குது. அது வரைக்கும் நடந்தது தான் அந்த தகவல் நமக்கு தவறி இப்படி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அது ஒன்றும் அப்படியே நிலுவையில் இருக்குது. என்ன கேள்வி அப்படின்னு சொல்ல வந்தோம்னா, இந்த காளிதாஸ் அவருடைய சித்தப்பா, நம்ம ஏற்கனவே அதை பேசியிருந்தோம். இந்த கார்த்தி முனிசாமி அப்பா அவர் வந்து சதாசிவம் ஆச்சாரியார், சிவம் தான் அவர் பேர், சதாசிவம்னு வச்சுக்கிட்டார். அப்புறம் ஆச்சாரியார்னு சேர்த்துக்கிட்டார். ஆச்சாரியார் அப்படின்னாக்கா அது வந்து உங்களுக்கு விஸ்வகர்மாவில் வருவாங்க. இவர் பிராமின் அர்ச்சகர். அவர் ஏன் ஆச்சாரியார்னு சேர்த்துக்கிட்டார் அப்படின்னு தெரியல. குறிப்பாக இந்த காளிகம்பாள் கோயிலை பற்றியான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, அந்த கோயில் முழுக்க முழுக்க விஸ்வகர்மா அவங்களுக்கு தான் சொந்தமானது. அவங்களால தான் இது கட்டப்பட்டது. அவங்களுக்காக வந்து உருவாக்கப்பட்ட அந்த கோயில் அது அவங்களுக்கு தான் பாத்தியப்பட்டதுன்னு 1933 சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கில் தீர்ப்பே ஆயிடுச்சு. அதுலேருந்து அந்த கோயில் வந்து இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இல்லை, இவர்களுக்காக இருக்கிறது தான் அது. அது இவங்க வந்து ட்ரஸ்டியாக வந்து இவங்க சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதுக்குன்னு ஒரு வரைமுறை வந்து நெறிப்படுத்துதலை ஏற்படுத்துது நீதிமன்றத்துக்கு அந்த உத்தரவுக்கு பிறகு.
சென்னைக்குள்ளாக இருக்கணும் அந்த விஸ்வகர்மாவை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு சொந்தமாக வீடு இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க தான் இந்த வந்து சேர்ந்து வாக்களித்து 5 ட்ரஸ்டிகளை தேர்ந்தெடுப்பார்கள். அந்த 5 ட்ரஸ்டிகளும் சேர்ந்து தான் அந்த கோயில் நிர்வாகத்தை வந்து நிர்வகிக்கணும். அவங்க தான் அந்த அர்ச்சகர்களுக்கான சம்பளமும் கொடுக்கும். மிகப்பெரிய அந்த கோயில் இந்து அறநிலைத்துறை வந்து ஏன் அதுனாக்கா, அது இந்து அறநிலைத்துறை வந்து இந்த தேர்தல் நடத்தி முடிக்கிற வரைக்கும் பொறுப்பேற்று செய்யும். அதுக்கு பிறகு அந்த நிர்வாகத்தில் வந்து இந்து அறநிலைத்துறை தலையிடாது. இது நடைமுறை. ஆனாலும் அங்கே வந்து இந்து அறநிலைத்துறையோட ஒரு அலுவலகம் இருக்குது. அந்த அதிகாரியும் ஒருத்தர் அங்கே இருந்துக்கிட்டு இருப்பாங்க மேற்பார்வைக்காக. நிர்வாகம் முழுக்க முழுக்க அந்த ட்ரஸ்டி சார்பாக தான் விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்த 5 பேர் ட்ரஸ்டிகள். இதில் வந்து நிறைய பேருக்கு பிஸ்னஸில் மிக பெரும் நபர்களாக கோட்டீஸ்வரர்களாக இருப்பாங்க. 2-3 நாளைக்குள்ளாக பல கோடிகளை சம்பாதிக்கிற நகை செய்கிறவங்களாம் இருக்கிறாங்க ஆச்சாரியர்கள். அதெல்லாம் இல்லை. ஆனால் இந்த நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சவங்களானா இல்லை. அதை பலகீனமாக பயன்படுத்திக்கிட்டு தான் இந்த ஆள் இருக்கிறார்ல உங்களுக்கு யார் அர்ச்சகர். அவங்க அப்பா காலத்துலேருந்தே இவங்க அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருப்பாங்க. அவங்க சொல்கிறது தான் இந்த ட்ரஸ்டிகள்லாம் கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருப்பாங்க. ஏற்கனவே இந்த கோயிலுக்கு சொந்தமான ஒரு பெரிய இடம் 68 கோடிக்கு மேலே உள்ள அந்த இடத்த வந்து ஒரு பெரிய இன்று பரபரப்பாக பேசப்படுற 2 கட்டுமான நிறுவனங்களில் ஒன்று வந்து வாங்கியிருக்குது. யாருக்கிட்ட வாங்கியிருக்குன்னா ஒருத்தர் லீஸுக்கு எடுத்திருக்கிறான். லீஸுக்கு எடுத்துக்கிட்டு வந்து வாங்கியிருக்கிறான், சட்டத்துக்கு புறமானது. அதுங்க இந்த ட்ரஸ்டிகள் சேர்ந்து வலுவாக எதிர்த்து அதை தடுத்துருக்கணும். ஆனால் செய்யலை. என்ன காரணம்னா அதுக்கு வந்து உள்ளே வந்து ஒரு பண விளையாட்டு அப்படின்லாம் சொல்ல வராங்க. அதில் இவங்க எல்லாம் சம்மந்தப்பட்டவங்க தான். அந்த யார் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த கார்த்தி முனியசாமிங்கிற அர்ச்சகரும் இந்த காளிதாசன்றவங்களாம் எல்லாம் கூட்டாக தான் இவங்கெல்லாம் சேர்ந்து ட்ரஸ்டியோடு சேர்ந்து அதை எதிர்க்காமல் போனதுக்கு காரணன்றாங்க. இதை தாண்டி நிறைய குற்றச்சாட்டுகள், பல கோடி பணங்கள் வந்து உள்ள டேர்ன் ஓவர் ஆகிட்டு இருக்குது. சாதாரண விஷயம்லாம் கிடையாது. இதில் இருக்கக்கூடிய இந்த அர்ச்சகரில் ஒருத்தர் வந்துட்டு அதே பகுதியில் 5 கோடி ரூபாய்க்கு சர்வசாதாரணமாக இடத்த வாங்கி போட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக மலைப்பாக இருக்குது, தலை கிறுகிறுத்து போகுது. ஏன்னா உங்களுக்கு அந்த கோயில் புகழ்பெற்ற கோயில், ஒரு ஒரு பெரும் பெரும் செல்வந்தர்களும் ஒரு வேண்டுதலுக்காக கோடிக்கணக்கில் வந்து செய்துக்கிட்டு இருக்கிறான். அதெல்லாம் பதிவு செய்யப்படுகிறதானா அப்படி கிடையாது. ஒரு பெரிய கூட்டு கொள்ளை நடந்துக்கிட்டு இருக்கிறதுல இந்த அர்ச்சகர் 2 பேரும் கார்த்தி முனியசாமி இந்த விஷயமும் காளிதாசுங்கிறவரும் யார் இந்த 2 பேரும் அப்படின்னு பார்த்தா, கார்த்தி முனியசாமி அப்பான்னு சொல்கிறாங்களா, அந்த சாம்ப சிவ சதாசிவ ஆச்சாரியார்னு சொல்கிறல அந்த பிராம ஐயர், அவருக்கு வந்து 5 மனைவிகள். 5 மனைவிகளில் முதல்ல அந்த ஒரு மனைவியோட பையன்தான் கார்த்தி முனியசாமி. இன்னொரு மனைவி பையன்தான், மனைவி பையனுக்கு பிறந்த அதுக்கு வாரிசு தான் இவன் காளிதாஸ்ன்னு சொல்கிற அந்த நபர் அர்ச்சகர். அதனால் இவர் சித்தப்பார் முறை வேணும், அவர் வந்து பையனாக வேணும். இப்படி வருது உறவு முறைகள் அங்கே, அண்ணன் தம்பி முறை. அதனால் சித்தப்பார் மகன் மகன் முறை, சித்தப்பார் மகன் சித்தப்பார் முறை மகன் முறை அப்படின்னு வருது. இந்த 5 மனைவிகளில் ஒருத்தருடைய வாரிசு முனியசாமி, கார்த்தி முனியசாமி, இன்னொருத்தருடைய வாரிசு காளிதாசு.
இவங்களே தான் இருக்கணுமா பரம்பரை பரம்பரையாக இவங்களுக்கு? ஏன்னா அந்த கோயில் எழுதி கொடுத்துருக்கிறதுனால அப்படி எதுவும் கிடையாது. ட்ரஸ்டி இன்னைக்கு யாரை வைக்குது அப்படின்னு வச்சுக்கலாம், யாரை நீக்கலாம்னா நீக்கிட்டு வேற ஒரு அர்ச்சகராக அது வந்து அவங்க போட்டுக்கலாம், அது ஒன்றும் தவறெல்லாம் இல்லைன்றாங்க. ஆனாலும் ஏன் இவங்க வழி வழியாக இருக்கிறாங்கன்றதும் புரியலை. ஒரு பெரிய மோசடி நடந்திருக்குது. இந்த திமிர் பண கொழுப்பில் தான் அந்த கார்த்திகை முனிசாமி அங்கே வரக்கூடிய அப்பாவி பெண்களை ஏமாற்றி இந்த பூஜை செய்யணும் அந்த பூஜை செய்யணும்னு சொல்லிட்டு அத்துமீறி வீட்டுகளுக்கு போயிட்டு அங்கே வந்து மயக்க மருந்து கொடுத்து இப்படியாக எடுத்து தப்பு தப்பாக படங்களெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் விஐபிகளை அறிமுகப்படுத்தணும் கூட்டும் போய் அங்கெல்லாம் வந்து என்னுடைய அக்கா மகள்னு நீ சொல்லு அப்படின்னு நிறைய பேர் இந்த மாதிரி விதவிதமாக சொல்லி அழைச்சி போய் நிறைய விஐபிகளை அறிமுகப்படுத்தியிருக்கிறான். இதுக்கெல்லாம் மையமாக இருக்கக்கூடிய அந்த பொண்ணு swetha, அந்த ஸ்வேதான்ற பொண்ணு தான் வந்து இந்த நந்தினி என்ற பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கிட்ட போய் பேசி சமரசம் பண்ணி இந்த மாதிரி நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நான் வேணால் பேசி உங்களுக்கு பணம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறது பேசுனதாக வழக்கு பதிவில் இருக்குது, எஃப்ஐஆரில் இருக்குது. அந்த swetha தான் தொடர்ச்சியாக மறைமுகமாக மிரட்டல் விட்டுக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி பேரம் பேசி சமாதானம் பண்ணி விடுற வேலையை செய்கிறதுக்காக பேசிகிட்டு இருக்கிறா, என்னை மிரட்டுறா, ஒத்துக்கிட்டாச்சு இல்லைன்னா நடக்கிறது வேறையாக போயிடும், பிறகு வா இஷ்டன்ற மாதிரிலாம் பேசுது. அந்த swetha யார் அப்படின்னா அதுக்கு திருமணம் நடந்திருந்தாலும் அவரும் ஒரு காலத்தில் அந்த ஸ்வேதாவும் வரிசையில் போய் நின்று சாமி காளிகம்மாளுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்குன்னு போய் வழக்கம் போல் அங்கே வந்து நீங்கள் முன்னாடி வாங்க, நீங்கள் வரிசையில் நிற்க வேணாம், எப்போ வந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நேராக உங்களுக்கு அம்பாள் காளிகம்பாள் முன்னாடி நிற்க வச்சு உங்களுக்கு சிறப்பு அர்ச்சனைலாம் செய்கிறேன்னு அப்படி ஏமாற்றப்பட்டு இன்று வரை இவருக்கு எல்லாமுமாக இருக்கக்கூடிய பெண் தான் அந்த swetha அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பல விஐபிகளும் அறிமுகம் இருக்குது அப்படின்றாங்க, எப்படி என்னன்னு தெரியல. ஆக கார்த்தி முனியசாமிங்கிற அர்ச்சகர் என்ற பேரில் அந்த சக்தி வாய்ந்த காளிகம்பாளுடைய காலடியில் இருந்துக்கிட்டு வரக்கூடிய நம்பி வரக்கூடிய அந்த பக்தர்களுக்கு தன்னை வந்து ஏதாவது ஒரு துயரிலிருந்து இந்த காளிகம்பாள் காப்பாற்ற மாட்டாளன்னு ஏங்கி வர பல குடும்பத்தினருக்கு அர்ச்சனை அள்ளி அள்ளி கொடுத்து போட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த புனிதமான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு காமுகன் என்ற ஒரு கார்த்தி முனியசாமின்னு அவனுக்கு துணையாக இருக்கக்கூடிய காளிதாஸ். இந்த ரெண்டு பேருமே பெயில் போட்டிருக்கிறதுல வந்து ஏற்கனவே அவருக்கு காளிதாஸுக்கு பெயில் வந்து கிடைச்சதா ஒன்று சொல்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பேச்சு வந்ததுன்னு பதிவு பண்ணியிருப்போம் போன இதில். அது வந்து இல்லை, அது வேற ஒரு காளிதாசு வேற ஒரு ஊர்லேருந்து போட்டுக்கிறார். இந்த காளிதாஸுக்கு வந்து ஒன்றும் பெயில் போடலை. என்ன ஒரு பெரிய வேடிக்கைன்னா, என்னை விட பெரிய பவர்ஃபுல் இந்த உலகத்தில் வேறு யாருமே இல்லை அப்படின்னு இந்த நிமிடம் வரை அந்த கோயிலுக்கு வந்து பூஜைலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு காளிதாசு சித்தப்பா. என்னென்னா, ஆமாம் அந்த பையன் யார், கார்த்தி முனிசாமி அண்ணன் பையன், இப்படியெல்லாம் நிறைய பஞ்சாயத்து இப்படிலாம் செய்துக்கிட்டு தான் இருப்பான், ஒன்றும் பிரச்சனை எல்லாம் இல்லை, உனக்கு எவ்வளோ வேணுமோ சொல்லு வாங்கிட்டு போகிறோம், பணத்தை வாங்கிட்டு போ. ஏன்னா பல பல கோடிகள் வந்து இருக்குது, பணத்தாலேயே அடிச்சிடணும் அப்படின்ற முனைப்பில் அந்த பணத்தை வச்சு மிரட்டி எல்லாம் நடக்கிறதே வேறு அப்படின்னு மிரட்டி அந்த குற்றவாளி கார்த்தி முனியசாமிக்கு இன்று வரை பாதுகாப்பாக இருந்து இப்படி எல்லாரையும் சாட்சிகளை கலைச்சி மிரட்டக்கூடிய வேலை செய்யக்கூடிய அந்த காளிதாஸ் என்றவர் இந்த நிமிடம் வரை கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறாரு. சமீபத்தில் ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பாக வடசென்னை பக்கத்தில் பிரபலமான ஒரு கோயிலுக்கு போயிட்டு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாரு.
கும்பாபிஷேகம் பண்ணுறப்பலாம் சர்வசாதாரணமாக 1 லட்சம், 50,000, 2 லட்சம்னு பெரிய பெரிய அந்த கோயிலுக்கு ஏற்ற மாதிரிலாம் கொடுப்பாங்க. அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லாக ஆள் காளிதாஸ். எப்படி காவல்துறை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இன்ன வரைக்கும் ஜாமீன் எப்போ வேணாலும் எடுத்துக்கிட்டு வாங்க ராஜா, நீங்கள் தாராளமாக நடமாடிட்டு இருங்க ராஜான்னு விடுறாங்களா என்னன்னு தெரியல காவல்துறை. ஒரு பக்கம் வந்து பிணை கொடுக்க மாட்டேன்னு ஒரு நெருக்கடி நடந்துக்கிட்டு இருக்குது, ஜாமீன் கிடைக்காம பல குற்றவாளிகளுக்கு அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி போட்டிருக்கிறாரு, இவரை வந்து கைதே பண்ணலை, நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துகிட்டு வாங்க, மாதக்கணக்கு எடுத்துகிட்டா கூட எடுத்துங்க மகாராஜா, உங்களெல்லாம் கைது பண்ண முடியாது, நீங்கள் பெரிய இடத்துல இன்னொரு தொடர்பில் இருக்கீங்கன்னு காவல்துறை நினச்சிருச்சு என்னன்னு தெரியல. காளிதாஸ் தொடவே இல்லை, கார்த்தி முனிசாமி தொடவே இல்லை, ரெண்டு பேரும் தலைமறைவு. அந்த சம்மந்தப்பட்ட பொண்ணு swetha அது இன்ன வரைக்கும் வெளியில் சுற்றி லாபி பண்ணிகிட்டு இருக்குது. அவங்க கூட இருக்கக்கூடிய இன்னும் 2 நபர், ஓட்டுநர் சத்யராஜா, இன்னொருத்தர் வந்து பேர் வந்து 2 பேர் உதவியாளராக வந்துட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்களா நந்தினி வீட்டுக்கு தொடக்கத்தில். அந்த உதவியாளர் 2 பேரும் இதில் மிரட்டுறதுக்கு இந்த பட்டியலில் வந்து இந்த யார் ஒருத்தரையும் கைது செய்யலை இன்ன வரைக்கும். அது என்னன்னே தெரியல, என்ன மந்திரம் என்ன மாயன்னு தெரியல, இவங்க என்னத்தை பண்ணி தொலைச்சாங்கன்னு தெரியல. இந்த 2 பேரும் எத்தனை இதில் ஒருவேளை மிரட்டியிருப்பாங்களோ தெரியல, மேலே இடத்துல எல்லா இடத்துலையும் நாங்கள் இத்தனை பேரை வந்து இப்படிலாம் கொண்டு வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம் விஐபிகளுக்கு, நீங்கள்லாம் பாருங்கள், எதனா நடந்துச்சுன்னா வரிசையாக வெளியில் வரும், உங்களுக்கும் சேர்ந்து வரும், பார்த்துக்குங்க அப்படின்னு என்ன மிரட்டினாங்களா என்னன்னு தெரியல. இப்போ அந்த மேல இடத்துடைய விஐபி லிங்க்லாம் வந்துட்டு காவல்துறை கையை கட்டி போட்டுச்சா அப்படின்னு தெரியல. யாராவது ஒருத்தர் பேசணும் இல்லை, கேட்கணும் இல்லை. அது என்ன வந்து சாமானிய மக்கள் மற்றவர்கள்னாக்கும் எப்படிப்பட்ட நபர்களே பாய்ந்து போய் கைது செய்யக்கூடிய காவல்துறை இது பொள்ளாச்சி பாலியல் விஷயத்தில் எப்படி பெரிய சர்ச்சையானதோ அதை விட 10 மடங்கு இதில் இருக்குது. ஏன் அதிகார மட்டம் வந்து இவங்களுக்கு கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்குன்னு இன்ன வரைக்கும் தெரியல. இது யாரும் கேட்க முடியாதா அப்படின்றதும் தெரியல. நாட்டில் வந்து எவ்வளோ விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, அதை விட முக்கியமான ஒரு விஷயமாக இது பார்க்கப்படுது. இதெல்லாம் நீங்கள் விட்டு விட்டு மற்ற மற்ற விஷயங்களை கவனம் செலுத்திட்டு இருக்கிறது எந்த விதத்தில் சரியானது அப்படின்னு தெரியல. என்ன அவங்க 2 பேரும் செல்ஃபோனில் வந்து வச்சுக்கிட்டு நிறைய பெண்களை வந்து வச்சுக்கிட்டு அந்த படங்கள் வந்து எதனா சிக்கலாகும், நமக்கு ஏன்னா பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு தெரியல. இது இந்த அரசில் தான் நடந்தது அப்படின்னு நான் சொல்ல வரல, கடந்த ஆட்சியிலிருந்து நான் அதுக்கு முந்தின காலகட்டத்தில் இருந்து ஆக தொடர் குற்றவாளிகளாக அவர்கள் இருந்திருக்கிறாங்க. நீங்கள் இவ்வளோ கால அவகாசம் கொடுத்துட்டு அவங்க நீங்கள் மாட்டின மகாராஜா மாதிரி இருந்துக்குங்க, நீங்கள் எங்கே வேணாலும் போய் பதுங்கிக்குங்க, கோயிலில் நீங்கள் போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு இன்னும் கற்பூரத்தை எடுத்து எடுத்து கொடுத்துருங்க, நீங்கள் குங்குமத்தை கொடுத்துட்டு இருங்க, எப்போ நாங்கள் தோன்ற நீங்கள் பெயில் எடுத்துக்கிற வரைக்கும் நாங்கள் அனுமதிக்கிற மகாராஜான்னு காவல்துறை எடுக்கிற வரைக்கும் செய்ததுன்னா அவங்க சாட்சியங்கள் கலைப்பானுங்க. குறிப்பாக அந்த செல்ஃபோனில் எடுத்து வச்சுக்கிற படங்கள்லாம் இல்லாமல் போயிடும். இவ்வளோ விஷயங்களுக்கு ஏன் இவ்வளோ லூஸாக விடணும் காவல்துறை, அதிகாரம் மட்டும் ஏன் வேடிக்கை பார்க்கணும்னு இன்ன வரைக்கும் தெரியல. இது தொடர்ச்சியாக அடுத்தடுத்து நிறைய வீடியோக்களை நம்ம வந்து தொடர்ச்சியாக இது கொடுக்க இருக்கிறோம். எப்படியான ஒரு சமூக விரோதிகள், கோயில்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, கோயில்கள் கொடியவர்களின் கூடாரமாக இருந்துவிடக்கூடாது என்று சொல்கிறேன் என்று கலைஞர் மு. கருணாநிதி பராசக்தியில் படம் வசனங்கள் கதை வசனம் எழுதியிருந்தார் இல்லைங்களா?
அதுதான் இன்றைக்கி நடக்குது. நம்ம கோயிலெல்லாம் வேணான்னு சொல்ல வரல, இப்படிப்பட்ட கொடியவர்களின் கூடாரமாக இருந்துவிடக்கூடாது என்ற மக்கள் கொதிப்பை இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும். இனி வரும் காலத்திலேயாவது உடனடியாக கைது செய்து அவர்கள்ட்ட எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அதை விசாரித்து அந்த பறிமுதல் பண்ணி பாதிக்கப்படக்கூடிய பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஒரு நியாயம் வரணும், தொடர்ச்சியாக மிரட்டலுக்குள்ளாகக்கூடிய பெண்களுக்கு ஒரு நீதியும் வேணும் அப்படின்றத அரசு கவனத்தில் எடுத்துக்கணும். தொடர்ச்சியாக இதை பற்றி நம்ம இதுக்கான ஒரு முடிவு வர வரைக்கும் இதில் வரக்கூடிய தகவலை நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.